Sindinga nine channel சொந்தங்கள் எல்லாருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம சேனல் ஆன்மீக தகவல் பகுதியில் கருடன் கனவுல வந்தால் அதற்கு என்ன பலன், இது நிறைய பேர் யோசனை பண்ணியிருப்பீங்க. அதாவது கருடன் அப்படின்னு சொன்னாலே நல்ல ஒரு ஸ்ட்ராங்கான ரெக்கை, அது பறக்கக்கூடிய அந்த திடம், வேகம், அப்படியே நின்று ஒரு இடத்துல வந்து நாம் தரிசிக்கிறோம் அப்படின்னு சொன்னால் இந்த கோயில் கும்பாபிஷேகங்கள்லாம் நடக்கும்போது கண்டிப்பாக அங்கே மேலே கருடன் பறப்பார். அங்கே குடமுழுக்கு நடக்கும்போதே அங்கே மேலே கருடன் பறக்க ஆரம்பிச்சிடுவார். குடமுழுக்கு நாம் தரிசனம் பண்ணுறதுக்கு கூட மறந்துடும், மேலே கருடன் பறக்கிறாரா அப்படின்னு பார்ப்போம். அந்த அளவுக்கு கருடன் அப்படின்னும் போது எங்கே குடமுழுக்கு நடந்தாலும் அங்கே கருடன் அப்படிங்கிறது வந்துருவார். கருடனை நாம் தரிசிக்கிறது அப்படிங்கிறது அவ்வளவு நல்ல ஒரு ஆற்றல்களையும் நமக்கு தரக்கூடியது. இந்த கருடன் நமக்கு கனவுல வந்தால் அதற்கு என்ன பலன், நிறைய பேர் இதை வந்து நீங்கள் யோசனை பண்ணியிருப்பீங்க. கருடன் நமக்கு கனவுல வராரு அப்படின்னு சொன்னால் நம்முடைய நீண்ட நாள் ஆசை ஒன்று நிறைவேற போகுது. நமக்கு இருக்கக்கூடிய அச்சம், பயம் இதெல்லாம் வந்து விலக போகுது. முக்கியமாக கந்திருஷ்டி விலக போகுது. நமக்கு நல்ல செய்திகள் நம்மை தேடி வரப்போகுது. இதுதான் வந்து கருடன் கனவுல வரத்துக்கான ஒரு பலன். நிறைய பேருக்கு கருடன் கனவுல வருது, ஆனால் அடுத்தடுத்து கெட்டது தான் நடந்தது அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். கெட்டது விலகினாதான் நல்லதுக்கான வழி நமக்கு பிறக்கும். நம்முடைய மனமும் கூட பயத்தினால, அச்சத்தினால, குழப்பத்தினால, ஏதேதோ யோசனைகள்னால மனசு அழுக்காக இருக்கும்போது நமக்கு கனவுல கருடன் வராரு அப்படின்னு சொன்னால் நம்முடைய மனதையும் உடலையும் ஆரோக்கியமாக வைக்கிறதுக்கான வழி கிடைக்க போகுது அப்படின்னு அர்த்தம். சரிங்களா? மீண்டும் வேறொரு பதிவோடு சந்திக்கும் வரை வணக்கம்.